காலை தியானம் ஏப்ரல் 9, 2024. தலைப்பானது அகந்தை கொண்டால் அழிவு நிச்சயம். அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதுக்கு முன்னானது மனமேட்டிமை. நீதிமொழிகள் 16:18. வேதம் படிக்கும் தேவ ஜனத்திடம் அகந்தை காணப்படலாமா? ஆனாலும் காணப்பட்டதே. இரண்டு உதாரணங்களை பார்ப்போம். ஒன்று, அன்றைய இஸ்ரவேலின் அகந்தை வார்த்தை. அது இப்பொழுது வரட்டும். நியாயத்தீர்ப்புகள் குறித்து எரேமியாவில் முன்னெச்சரிக்கைகளுக்கு மன திரும்பாத இஸ்ரவேலர்கள் மறுமொழியாக கொடுத்த எதிரடியான பரிசாக வார்த்தைகள் இவை. ஜனங்கள் பாதுகாப்புக்காக உணர்ந்தது போலவும் தங்களது எதிர்கால இக்கட்டுகள் பற்றிய எண்ண மாற்றியது போலவும் தெரிகிறது. கிமுவில் 586 பாபிலோனர்கள் எருசலேமுக்கு கடும் அழிவு நேரிட்டது. இயேசுவின் காலத்து யூதர்களின் அகந்தை வார்த்தை இரண்டாம் உலகப் போரில் காலகட்டத்தில் அப்படியே ஜெர்மனி சர்வாதிகாரி ஹிட்லரால் நிறைவேறமடைந்தது. யூதர்கள் இல்லாத உலகம் ஹிட்லரின் கனவு. யூதவாதை வன்கொடுமை முகாம்கள் ஹிட்லரின் பொழுதுபோக்கு. யூதர்களுக்கு அடையாளமாக மஞ்சள் நிற நட்சத்திரம் அடையாளங்களை அணியும்படி கட்டளையிடப்பட்டது. ஆடைகளில் அணியும்படி கட்டளையிடப்பட்டது. யூதர்கள் வாழ்ந்த பகுதி கெட்டோ என்று பிரிக்கப்பட்டது. ஒவ்வொரு யூதனும் எண்ணங்கள் கொண்டு பச்சை குத்தப்பட்டது. பச்சை குத்தவர்கள் அன்றே கொல்லப்பட்டனர். இளம் பெண்கள் கூட்டமாக கற்பழிக்கப்பட்டது, கொல்லப்பட்டது. சுட்டு கொல்லும் முறை சலித்து போனப்படும் விஷம் வாயுகளையும் அறைகள் ஊக்கப்பட்டன. 1 லட்சத்துக்கு அதிகமான யூத சிறுவர்கள் இவ்வரையில் கொல்லப்பட்டனர். பல்வேறு இடங்களில் செயல்பட இம்முகாம்கள் இருந்தது. 2 மணி நேரத்தில் 3000 பேர் கொல்லப்பட்டார்கள். இப்படியாக அநேக மக்கள் கொல்லப்பட்டார்கள் அந்த இடத்தில். அப்பா தேவ ஜனமே, பாவ ஜனமான அகந்தியுடன் வாழாதே. புத்தகத்தில் ஜனமே, புழுதியின் ஜனமாகிய போகாதே. மகிமின் சேர வேண்டியவர்கள் நாம் மறந்திடாத படிக்கும் தேவனத்தில் மன்றாடி செபிப்போம். நம் மத்தியில் அகந்தி இல்லாத படிக்கு வாழ தேவன் தாமே கிருபை செய்வாராக. என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, எங்கள் மத்தியில் கர்த்தாவே அகந்தி இருந்தால் எடுத்து போட்டு அப்போ பாதத்தில் நாங்கள் வரும்படி கிருபை செய்யும். அப்படிப்பட்ட எண்ணத்தை ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு கர்த்தாரு. வாசிக்கிற பிள்ளைக்கு கேட்கிற பிள்ளைகள் இப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை தந்து வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.